வணக்கம் சகோதரர்களே, சகோதரிகளே. நாம் கோவிலுக்குச் சென்றபோது திடீரென மனதுக்குள் ஒரு அமைதி, உடலில் ஓர் அதிசயமான உணர்வு. இது சாமி அருள் இறங்குமா? இந்த வீடியோவில் சாமி அருள் நம்மீது இறங்கும் போது நாம் உணரும் ஐந்து முக்கிய அறிகுறிகள் பற்றி பேசப் போகிறோம். உடலின் மாற்றங்கள். முதல் அறிகுறி, நம் உடலில் ஒரு அதீத மாற்றம் ஏற்படும். நெஞ்சு பகுதியில் சூடு, நடுக்கம், கண்ணீர். இது யாரும் செய்யவில்லை, அது தானாக நடக்கிறது. இதுவே சாமியின் ஆவி நம்முள் இருக்கிறதன் அடையாளமாக இருக்கலாம். மன அமைதி. இரண்டாவது, திடீரென ஒரு ஆழமான அமைதி. பயமும் பதட்டமும் இல்லாமல் ஆனந்தமும் நிம்மதியும் நிறைந்த மனநிலை. தானாக நடக்கும் உடல் அசைவுகள். மூன்றாவது, நம் கை கால் தானாக அசைவது. ஜெபமாலை சுற்றுவது, நாமம் கூறுவது, சில நேரங்களில் ஆடுவது. எல்லாம் சாமி உள் நமக்கு இயக்கம் தரும் நேரங்களில் நிகழக்கூடும். உள்ளுணர்வு. நான்காவது, சாமி இருப்பதை நம்முள் நாமே உணர்வது. அது ஒருவித வெளிப்படாத உற்சாகம், ஆனால் நிச்சயமாக உணரத்தக்கது. ஆனந்தம் அல்லது கண்ணீர். ஐந்தாவது, சில நேரங்களில் அழுகை, ஆனந்தக் கண்ணீர். இது ஒரு தெய்வீக உந்துதலின் விளைவு. சாமியின் பரிசு. இந்த அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் நிச்சயமாக சாமி உங்கள் அருகில் இருக்கிறார். அவரை விரைவில் உணர நீங்கள் நாமசங்கீர்த்தனம், தியானம், தர்ம செயல்கள் மேற்கொள்ளலாம். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.